சங்கீதம் 9 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இவ்வுலகில் இரண்டு வகையான மனிதர்களை நாம் காணலாம். ஒன்று, கர்த்தரை தேடுகிறவர்கள், அவர் வழி நடக்கிறவர்கள். இரண்டு, கர்த்தரை தேடாதவர்கள். கர்த்தரை தங்கள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு எல்லா காலத்திலும் அவரிடத்தில் தங்கள் தேவைகளை சொல்லுகிறார்கள். கர்த்தர் அவர்கள் விண்ணப்பங்களை கேட்டு அவர்களுக்கு ஏற்ற காலத்தில் உதவி செய்கிறார். அவரை உண்மையாய் தேடுகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவர்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் அவர் அவர்களை விட்டு விலகாமலும் அவர்களை கைவிடாமலும் காத்து வருகிறார். கர்த்தர் அவர்களோடு இருப்பதால் அவர் அவர்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி அவர்களை காப்பாற்றுகிறார். அதனால் அவர்கள் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறார்கள். நித்திய ஜீவனையும் அடைவார்கள். கர்த்தரை தேடாதவர்கள் எவ்வளவு வசதியாக வாழ்ந்தாலும் அவர்கள் தேவனிடத்திலிருந்து சமாதானத்தை பெறுகிறதில்லை. பிரியமானவரே, இன்றே கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்களை ரட்சித்து நீதியின் பாதையிலே நடத்துவார். இவ்வுலகில் எல்லாரும் உங்களை கைவிட்டாலும் அவர் உங்களை கைவிடாமல் கடைசி வரை காப்பாற்றுவார். நீங்கள் சமாதானமாய் வாழ்வீர்கள். சங்கீதம் 144 15வது வசனம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது. ஜெபம். இயேசுவே, நான் ஒவ்வொரு நாளும் உம்மையே தேடுகிறேன். என்னை கைவிடாமல் காத்துக்கொள்ளும். எனக்கு உற்ற துணையாயிருந்து என்னை ஆசீர்வதியும்.